வணக்கம் மக்களே, this is Meena Mahir. நம்ம லைஃப்ல நிறைய பேர் பார்த்துருப்போம். அதுல கண்டிப்பா ஒரு கேரக்டர் வந்து அவங்க டெய்லி ஆக்டிவிட்டிஸ் ஃபங்க்ஷன் ஆகிறது வந்து அவங்க உடம்புல ஓடுற பிளட்னாலயா இல்லை வந்து அவங்க டெய்லி குடிக்கிற டீ காஃபினாலயான்னு தெரியாத அளவுக்கு அவ்வளோ டீ காஃபி மேல வந்து அடிக்டடா இருப்பாங்க. அதை டாப்பிக்கா வச்சுதான் ரீசெண்டா வந்து நீயா நானா ஷோல வந்து நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ அங்க வந்து ஒரு பாட்டி அவங்க டீ கடை வச்சிருக்கிறதே அவங்க டீ குடிக்கிறதுக்காக தான்ற அளவுக்கு அவ்வளோ டீ அடிக்டடா இருந்ததா சொல்லிட்டு இருந்தாங்க.
காலையில் ஆறு மணிலேருந்து நைட்டு பன்னெண்டு வரையும் கூட நான் டீ சாப்பிட்டுக்கினே இருப்பேன் ஐயா. என்னுடைய டென்ஷன்லாம் அந்த டீ தான் எனக்கு குறைக்குது ஐயா.
எவ்வளோ டீ சாப்பிடுவீங்க ஒரு நாளைக்கு?
இருபது முப்பது சாப்பிட்ருவேன் நான்.
இருபது முப்பது சாப்பிடுவீங்களா?
ஆமாம், சாப்பாடு நிறைய சாப்பிட மாட்டேன்.
இப்போ அந்த பாட்டியை இன்டர்வியூ பண்றதுக்காக தான் நம்ம சென்னை டு காஞ்சிபுரம் போயிட்டு இருக்கோம். அவங்க லைஃப் பத்தி வாங்க பேசி தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் பாட்டிமா, உங்க பேரு?
எம் ஆண்டாள்.
ஆ நீங்க வந்து நீயா நானால கலந்துக்கிட்டீங்கல்ல, அதை பார்த்துட்டு எல்லாரும் என்ன சொன்னாங்க?
ஆமாம், எல்லாரும் பெருமையாக தான் சொல்கிறாங்க. எனக்கு பிடிக்காதவங்க வந்து ஆ போயிடுச்சு அது அப்படின்றாங்க.
சொன்னாங்க.
பிடிச்சவங்க வந்து பாருப்பா இவ்வளோ தொலைவு போய்க்குதுன்னா ஆண்டாள் வந்து நல்ல சாமர்த்தியமான ஆள் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ அதெல்லாம் கேட்கும்போது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
சந்தோஷமாக இருக்குது. நான் ஐம்பத்தி எட்டு வருஷமாக வாழ்ந்த வாழ்க்கையில் எல்லாருக்கும் எல்லாத்தையும் பண்ணி எல்லாத்தையும் செய்து எல்லாரும் நல்லா இருக்கணும், அப்புறமா நான் நல்லா இருக்கணும்னு லாஸ்ட்டாக தான் எனக்கு வேண்டிக்குவேன். லாஸ்ட்டாக தான் நான் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்குவேன். அப்படி இருந்தோம். இன்றைக்கி கஷ்டம் வந்த பிறகு எல்லாம் ஒதுங்கிட்டாங்க. என்ன அன்றைக்கி நான் சேமமாக இருக்கும்போது என்னை தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. என் சேமம் குறைஞ்சி போச்சு. அதனால் இன்றைக்கி எல்லாம் என்னை கேவலமாக பார்க்க. இன்றைக்கும் இந்த வேலை செய்தோம். யாராவது ரோட்டு மேலே பைத்தியக்காரன் போனால் கூட நம்மளை போல் இருந்து தானே அவன் பைத்தியமானான். அவனுக்கு ஒரு தண்ணி பாட்டிலோ பிஸ்கெட்டோ இல்லை சாப்பாடு இருந்தால் எனக்கு இல்லை காட்டி கூட பரவாயில்லை, சாப்பாடு இருந்தால் அவனுக்கு கொண்டு இலை வச்சு சாப்பிட்டு தண்ணி எடுத்துக்கின்னு சாப்பாடு எடுத்துன்னு போய் சாப்பிட்டு நெகிழ்கறி எடுத்து சாப்பிட்டு இல்லைன்னா இங்கேயே உட்காந்து அனுப்பு. அவனுக்கு ஒரு தண்ணி பாட்டிலோ பிஸ்கெட்டோ இல்லை சாப்பாடு இருந்தால் எனக்கு இல்லை காட்டி கூட பரவாயில்லை, சாப்பாடு இருந்தால் அவனுக்கு கொண்டு இலை வச்சு சாப்பிட்டு தண்ணி எடுத்துக்கின்னு சாப்பாடு எடுத்துன்னு போய் சாப்பிட்டு நெகிழ்கறி எடுத்து சாப்பிட்டு இல்லைன்னா இங்கேயே உட்காந்து அனுப்பு. எனக்கு இல்லை காட்டி கூட பரவாயில்லை, மற்றவங்க சந்தோஷமாக இருக்கணும்.
நான் எனக்கு விஜயகாந்த் அண்ணன் ரொம்ப பிடிக்கும். நான் ஒரு நாள் ஒரு தடவைக்கு அஞ்சு படம் பார்ப்பேன், அவ்வளோ பிடிக்கும்.
அவ்வளோ பிடிக்குமா? ஆ.
சாவுக்கு போனேன், பேச சொன்னாங்க எல்லாரும்.
ஆ.
அப்போ தான் எங்கள் வீட்டுக்காரர் இறந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. எங்கள் ஊர் கிராமம் தான், இங்கேருந்து ஒரு பத்து மைல். என்ன சொல்லுவாங்க தெரியுமா, இப்போ தான் வீட்டுக்காரன் செத்தான் ஊருக்கு மேலே போட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை, எங்கள் அண்ணன் என் மனசுக்குள்ளக்கிறாரு, எங்கள் அண்ணன் என் மனசுக்குள்ளக்கிறாரு, அவரை பார்க்கணுன்னு போதெல்லாம் அவர் பாட்டை வச்சுக்குவேன். எனக்கு விஜயகாந்த், சிவாஜி, முரளி இவங்க தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எந்த வயசுல இருந்து விஜயகாந்த் படம் பார்க்க ஆரம்பிச்சீங்க?
எனக்கு எப்போ நினைவு வந்துச்சோ அப்போத்துலேருந்து விஜயகாந்த், சிவாஜி, முரளி எல்லாமே எங்கள் ஊரில் கூட கிராமத்தில் கூட ஒன்றம் படம் போட்டுக்கிறாங்களே, ஒன்றம் படம் போட்டுக்கிறாங்களேன்னு தான் சொல்லுவாங்க.
அவ்வளோ பிரியமா? ஊர்ல இருக்கவங்களுக்கு தெரியற அளவுக்கு
அவ்வளோ பிடிக்கும். என் வீட்டுக்காரர் இருக்கும்போது சேமமாக என் இந்த உ உலகத்துலேயே யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. அந்தமாரி என் வீட்டுக்காரர் கொண்டு போய் ரோப் காரில் இட்டு போயிட்டாரு, குதிரை மேலே இட்டு போயிட்டாரு, பனி மேலே கொண்டு போய் காமிச்சிட்டாரு.
வீட்டுக்காரனா ரொம்ப பிடிக்குமா?
ஆ, தாய் மாமன் நான் இல்லாத அவர் தூங்க மாட்டார், அவர் இல்லாத நான் தூங்க மாட்டேன்.
ஆ.
எனக்கு பயந்துக்கினே உள்ளே லெட்டின்னு பாத்ரூம் எல்லாம் கட்டி வச்சார். ஆறு மணியாக நான் வெளியே போக மாட்டேன். என்னுடைய வருத்தத்தினால் இந்த ரோட்டு மேலே உட்காந்து எனக்கு இங்கே உக்காரணுன்னே அவசியம். மாமரத்தண்டை கட்டு போட்டு உக்காந்து கீரை வேர்ச்சாவே நான் பேசிக்கலாம். பங்காளிங்க வேற வாய விடலை என்ன. மூணு பொண்ணுக்கும் உடனே உடனே கல்யாணம் பண்ணி, உடனே உடனே சீமந்தம் பண்ணி, உடனே உடனே பிறந்த நாள் கொண்டாடி சாப்பிட விட்டு மாரி ஆகிப்போச்சு. சாமான் எடுத்துட்டு வீட்டுக்கு வருவேன், ஊருக்கே தெரிஞ்சிட்டே இருக்கும். ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு எடுத்துட்டாளாம், ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு. ஒரு பொண்ணுங்களுக்கு கல்யாணம் ஆனால் கூட என் பசங்களுக்கு மட்டும் வரிச்சு கட்ட மாட்டேன். என் தாய் மாமன் பொண்ணுங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஒருத்தி காஞ்சிபுரத்தில் இருக்கிறா, ஒருத்தி கூரத்தில் இருக்கிறா. என் தங்கச்சி பசங்க நாலு பேர் இருக்கிறாங்க. எல்லாருக்கும் சேர்த்து தான் வரிச்சு கட்டுவேன்.
சரி, நீங்க வந்து இப்ப டீ கடை வச்சிருக்கதே நீங்க டீ போட்டு குடிக்கிறதுக்கு தான் சொன்னீங்க. அது ஏன் உங்களுக்கு டீ மேல அவ்வளோ பிரியம்?
இந்த இவ்வளோ டென்ஷன், இவ்வளோ ஒரு நாளைக்கு பத்து வந்தால் எப்படி சமாளிக்க முடியும்? இந்த பொண்ணாண்டிருந்து பிரச்சனை, தங்கச்சி பொண்ணாண்டிருந்து பிரச்சனை, நடு பொண்ணாண்டிருந்து பிரச்சனை, பெரிய பொண்ணாண்டிருந்து பிரச்சனை, புள்ளையாண்டிருந்து பிரச்சனை, சுற்றுப்பட்ட இடத்துல போ சொந்தம் பந்தக்காரங்களாண்டிருந்து எனக்கு பிரச்சனை. நான் என்ன பண்ண முடியும்? இந்த கை சரியில்லை. இந்த கை யாருக்கு நல்லதை செய்தாலும் அவங்க வழங்கிடுவாங்க, ஆனால் நான் வழங்கலை.
ஒரு பத்து நிமிஷம் தான் பேசியிருப்போம், அதுக்குள்ள ஒரு டீ குடிக்கணும்னு சொல்றீங்க.
என்னம்மா பண்ணுறது? இதை குடிச்சாதாம்மா இது வரையும் ஒன்றும் சாப்பிடல. இது அஞ்சாவது டீ சாப்பிட்டது.
நீங்க வேற ஊருக்கு அந்த மாதிரிலாம் போய் டீ குடிச்சிருக்கீங்களா?
ஆ, எங்கன்னா போ பார்த்துட்டு நான் டீ கடையை நின்றுடுவாங்க.
ஆ. ஆ. இல்ல வெளியூர்லாம் போய் காஷ்மீர்லாம் உங்க வீட்டுக்காரர் கூட்டு போயிருக்கா?
ஆ, காஷ்மீரில் அங்கே வந்து சப்பாத்தி
ஆ ஆ
சப்பாத்தி வந்து முக்கோணம் மாரி தராங்க.
ஆ
தயிர், நம்ம நாட்டு முள்ளாங்கிக்குது இல்லை, அதை தோலை எடுத்துட்டு முள்ளாங்கி, வெங்காயம், தயிர், கோவக்காய், இது எல்லாம் பன்னெண்டு நாள் இந்த காஷ்மீரில்.
அங்க டீ குடிச்சிருப்பீங்களே கண்டிப்பா அங்க போய்.
ஆமாம்,
அந்த டீ நல்லா இருந்துச்சா? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா?
அது பிடிக்கல. நம்ம காஞ்சிபுரம் ஏரியா மாதிரி மெட்ராஸில் கூட நல்லா இருக்குது.
ஆ
ஆனால் நம்ம காஞ்சிபுரம் ஏரியா மாதிரி காஷ்மீரில் எனக்கு பிடிக்கல.
சோலை வந்து ஒரு டீ குடிச்சீங்க, அந்த டீ எப்படி இருந்துச்சு?
அது ஐயோ சொல்லிக்கவே முடியல. இந்த இங்கே பீர்க்கங்காய் செடி போட்டுக்கிறோம் பாரு, அந்த தோலை சீவிட்டு சாப்பிட்டோம்னா ஒரு கசப்பும் இல்லை, ஒரு புளிப்பும் இல்லை, ஒரு துவப்பும் இல்லை.
ஆ
எப்படி சொல்ல வருது,
டீ மாதிரியே இல்ல மொத்தத்துல அது.
டீ மாதிரி எனக்கு தோணலை. எனக்கு சொல்லவும் தெரியல.
ஆ
அந்த அதனுடைய டேஸ்ட்டே எனக்கு சொல்ல தெரியல.
நீங்க வந்து உங்களுக்கு நீங்க டீ போட்டு குடிச்சாதான் பிடிக்குமா, இல்ல வேற யார் டீ போட்டு கொடுத்தாலும் குடிப்பீங்களா?
யார் அந்த மாதிரி நேத்தகலாம் எனக்கு கிடையாது.
ஆ
யார் கொடுத்தாலும் சாப்பிடுவேன்.
டீனா போதும்.
டீ போதும்.
உங்க கணவர் பத்தி சொல்லுங்க, அவர் வந்து உங்களை எப்படி பாத்துக்கிட்டாரு?
எங்கள் வீட்டுக்காரர் வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து அவருக்கு கோபம் வர நேரத்தில் கொஞ்ச நேரம் பேசுவார். ஆனால் நான் இல்லைன்னா அவர் படுக்கவே மாட்டார். ஒரு நாள் நான் எங்கன்னா ஊருக்கு போயிட்டுன்னா கூட, ஐயோ அத்தை ஆயா என் மண்டாட்டி பார்த்தீங்களா, என் மண்டாட்டி பார்த்தீங்களா, என் மண்டாட்டி பார்த்தீங்களா, என் மண்டாட்டி பார்த்தீங்களா. எங்கள் அப்பா சம்பளம் வாங்கினாலும் என்கிட்ட தான் தருவார். எங்கள் வீட்டுக்காரர் சம்பளம் வாங்கி எங்கள் ஆயா இருக்கும், எங்கள் ஆயா கிட்ட கூட தரமாட்டார், என்கிட்ட தான் நான் தருவார். கொண்டு போய் சாமியாண்ட வச்சுட்டு அந்த இது பிரிக்கிறது நான் தான். ஒரு தீபாவளி பண்டிகை வருது, ஒரு பொங்கல் பண்டிகை வருது, வெச்ச பருப்பு வருது, ஊரில் திருவிழா நடக்குதுன்னா எல்லா ஆட்சியும் என்கிட்ட தான் இருக்கும். என் மனம் போல் என்னென்ன பண்ணுமோ என் பசங்களுக்கு ஆடம்பரமாக பண்ணுவேன். அப்போ வந்து இந்த கேமராலாம் இல்லை, இல்லைன்னா கோடிக்கணக்கில் நான் ஃபோட்டோ எடுத்துகிட்டே இருப்பேன். பசங்களுக்கு பின்னி இது வரையும் முடி இவ்வளோ தான் இருக்கும், இவ்வளோ நீட்டு தொங்க வைப்பேன் பூவை.
அப்ப குழந்தைங்க தான் உலகம் அந்த மாதிரி வாழ்ந்திருக்கீங்க.
ஆமாம், எங்கள் வீட்டுக்காரர் வெளியெல்லாம் போவார்.
ஆஹ்
பாஞ்சு நாள் பத்து நாள் ஆஃபீஸில் அனுப்புவாங்க. ராஜஸ்தான் போய்க்கிறாரு அவர், எங்கெங்கேயோ தொலை தொலைவாக போய்க்கிறாரு. அவர் எங்கள் வீட்டுக்காரர் வந்து நான் எங்கே போகணுன்னு சொல்கிறேனோ ஆ போயிட்டு வாண்டாளுன்னு. நான் வந்து மாடு ஒரு ஏழு மாடு வச்சுருந்தேன். பால் வந்து ஒரு லிட்ரு தனியாக வச்சுக்குவேன். களை வெட்டணும், திப்பு திப்புன்னு ஒரு மனை ஏறுவேன், ஓடி வந்து குடிப்பேன். திப்பு திப்புன்னு நடு நடணும், ஓடி வந்து வருவேன்.
ரொம்ப அப்படியே ஆக்டிவா துரு துருன்னு எல்லா வேலையும் பார்த்திருப்பீங்களா?
எல்லாத்தையும் பார்ப்பேன். கிருமுட்டு வேலைக்கும் போவேன். ஐயோ இந்த பாவிக்கு ஏன் பணம் பத்தலைன்னு சொல்லுவாளுங்க. எனக்கு ஆயிரம் செலவுக்குது. என்ன என் வீட்டுக்காரர் ஒண்டி தான் சம்பாதிக்கிறாரு. இந்த கடை நான் இப்போ வந்து முப்பத்தி அஞ்சு வருஷமாக வச்சுக்கிறேன் அந்த கடையை. எத்தனி தோல்வி வந்தாலும், எத்தனி லாபம் வந்தாலும், எத்தனி நஷ்டம் வந்தாலும் முன்ன வச்ச காலை பின்னால் வைக்கக்கூடாது. அதில் நம்மளுக்கு லாபமே வரட்டும், அதனால் நம்ம அழிஞ்சுன்னு பேரும் வரட்டும், ஆயிரம் பேர் பின்னால் சொல்லிட்டோம்.
என் முன்னால் மனசு என்ன சொல்லுதோ அதை மட்டும்தான் நான் செய்வேன். என் புருஷன் கூட என் அனுமதி இல்லாத என்னை டச் பண்ண விடவே மாட்டேன் நான்.
ஆஹ் நீங்க சொல்லுங்க, ஒரு நாளைக்கு அம்மா கிட்டத்தட்ட முப்பது டீ பக்கம் குடிப்பேன்னு சொல்றாங்க. அதை பத்தி நீங்க எதுவும் சொன்னது இல்லையா? உடம்புக்கு இதெல்லாம் கெடுதி, ஏன் குடிக்கிறீங்க அப்படிலாம் கேட்டது இல்லையா?
இல்ல சொல்லியிருக்கேன் நான் அம்மா கிட்ட, இந்த மாதிரிலாம் குடிக்காதம்மா, அதிகமா டீ குடிக்காதம்மா அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ஆஹ்
இருந்தாலும் அவங்க வந்து எப்படி சொல்றது, டீ தான் குடிப்பாங்களே.
நீங்க சொல்லியிருந்தீங்க அந்த இன்டர்வியூல வந்து அம்மா வந்து அவங்க தங்கச்சி பிள்ளைங்களுக்கு எல்லாமே செய்யறாங்க, ஆனா அவங்க கண்டுக்க மாட்றாங்க அப்படின்ட்டு. அவங்க உங்க கூட வளர்ந்தவங்க தான், ஆனா அவங்க அப்படி பண்ணும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்?
ஆஹா, அதெல்லாம் நிந்திக்காத, நிந்திக்க கூடாது.
எனக்கே ஒரு டைம் அழைய எனக்கு, ஆனா அவங்க சொல்லுவாங்க, ஆனா எனக்கு கஷ்டமா இருக்கும். ஆனா
அந்த கஷ்டம் நான் தான் பண்ணணும், நீ படக்கூடாது.
இல்ல ஒன்னாதான் எல்லாம் சேர்ந்து வளர்ந்துருப்பீங்க,
ஆஹ் ஆமா
ஒரு தட்டுல சாப்பிட்டாங்க எல்லாம்.
அப்போ ஒரு மாதிரி இருந்திருப்பாங்க, இப்ப இப்படி இருக்கிறது உங்களுக்கு எப்படி இருக்கும்?
ஆமா எப்படின்னா
அவங்க வந்து பிரிச்சு பாக்குறாங்க, இருந்தாலும் நீ பிரிக்காத.
உம் இல்ல அவங்களுக்கு அந்த நேரம் அந்த நிமிஷத்துல எப்படி இருக்கும்?
எல்லாரும் ஆனா கூட தான் சித்தி வந்து கரண்ட்ல மாட்டின்னு இறந்துட்டாங்க, அம்மாவுடைய சொந்த தங்கச்சி.
ஆஹ்
அவங்களும் மூணு பேரையும் எங்க ஏழு நாலு பேர் ஏழு பேரையுமே அம்மா தான் பாத்துக்கினாங்க.
இப்ப அவங்க அந்த மாதிரி விலகி இருக்கும் போது உங்களுக்கு எப்படி இருக்கு?
எனக்கு கஷ்டமா தான் இருந்தது.
ஆஹ்
இப்போ
எனக்கு ஃபீலிங்கே இல்லை. அப்போ கூட இந்த மனசு சொல்லுது, குழந்தைங்க எங்கே போனாலும் பத்திரமா வரணும், குழந்தைங்க எங்கே போனாலும் உஷாராக வரணும். எந்த குழந்தையா இருந்தாலும், என்னை திட்டின குழந்தையாகட்டும், என்னை திட்டாத குழந்தையாகட்டும், எங்கே போனாலும் அதுங்களுக்கு எந்த தீங்கும் வரக்கூடாது.
எனக்கு வந்து ஒரே ஒரு ஃபீலிங் என்னன்னா, எதுவாக இருந்தாலும் நம்ம அம்மா நம்ம அம்மா வந்து அந்த மாதிரிலாம் நம்ம நாங்களே திட்டினா கூட எங்க அம்மா அந்த மாதிரி விட்டு கொடுக்க மாட்டாங்க.
மனசுக்குள்ளே எனக்கு
எதனால நான் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நான் கஷ்டப்பட்ட காலத்துல கூட நான் கல்யாணம் ஆகி புதுசுல எங்க ஓர குத்தி என்னை தனியா விட்டுட்டாங்க ஒரே வாரத்துல. அப்ப நான் கஷ்டப்பட்ட காலத்துல என் தங்கச்சிங்க தான் என்னை மேலே ஏத்துனது. அப்பதான் அவங்க தான் வந்து என்னை முன்னேற்றதுக்கு காரணம் என் தங்கச்சிங்க தான். அப்படின்னும் போது நான் அவங்க என் உயிர் இருக்கிற வரையும் அவங்க என்னை எவ்வளவு கேவலமா பேசினாலும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க.
எனக்கு எந்த ஃபீலிங்கும் என் மனசுலேயும் இல்லை, என் உடம்புலையும் இல்லை. என்னன்னா இடுப்பு வரல, முட்டி வரல, இந்த இந்த சைடுங்களில் இந்த சைடுங்களில் நோ வலிக்குது. இதுதான் பால்ட்டி எனக்கு. இந்த கை வரல.
சொன்னாங்க நீங்களும் உங்க வீட்டுக்காரரும் தான் வண்டியில போவீங்கன்ட்டு, அந்த அதெல்லாம் எப்படி இருக்கும் உங்களுக்கு?
வண்டியில் போவோம் நாங்கள்.
ஆஹ்
சனிக்கிழமை அன்னைக்கு எல்லா வேலையும் ரெண்டு பேரும் சேர்ந்து பசங்களெலாம் வச்சுக்கின்னு எல்லாத்தையும் முடிச்சுட்டு பசங்களை ஏமாற்றி அவங்கவுங்களுக்கு ஒரு வேலையை விட்டுட்டு சந்தைக்கு போவோம். காஞ்சிபுரம் வருவோம். எங்களுக்கு தேவையானதெல்லாம் எனக்கு மனசே வராது சாப்பிடும். ஏய் சாப்பிட்றி ஒரு நாள் தானே, ஏய் சாப்பிட்றி, ஏ சாப்பிட்றின்னு அது வெளியே போயிட்டு ரெண்டு பேரும் ஐயோ ஐயோ என் குழந்தைங்களை விட்டு வந்துட்டேன், என் குழந்தைங்களுக்கும் எடுத்து போகலாம், நீ சாப்பிடணும். ஐயோ பசங்களாண்ட உக்காந்து கும்பலாக சாப்பிட, நான் தனியாக சாப்பிட்டு எனக்கு பிடிக்கல. சாப்பிட்றி ஒரு நாள் தான். ரிட்டையர் ஆனது கூட பாபு சூர்யா ஹோட்டலில் பார்ட்டி வச்சாங்க, காஞ்சிபுரம் பாபு சூர்யா ஹோட்டலில். எனக்கும் ஐயோ நம்ம குழந்தைங்க அங்கே அங்கே இருக்குதுங்களே, நம்ம குழந்தைங்க அங்கே அங்கே இருக்குதுங்களே.
ஆனா இதெல்லாம் விட்டுட்டு உங்க கணவர் கூட அப்படி போறப்ப உங்களுக்கு எப்படி இருக்கும்? அது ஜாலியா தானே இருக்கும்.
ஆ ஜாலியாக. அவர் ஒரு குதிரை மேலே, நான் ஒரு குதிரை மேலே, நான் கேமரா வச்சுக்கின்னு ஃபோட்டோ எடுத்துக்கின்னு போவேன்.
ஆஹ் ஆஹ்
அவர் ஒரு குதிரை மேலே அவர் போவார்.
காஷ்மீர் இதுவெல்லாம் போயிட்டு வந்துட்டாங்க.
நல்லா இது ரோப் காரில் போகும்போது ரெண்டு பேரும் ஒன்றா தான் உக்காந்து போனோம்.
அந்த மாதிரிலாம்.
இது ட்ரெயினில் போகும்போது டெல்லி வெளியும் ட்ரெயினில் போனோம். ரெண்டு பேரும் ஒரே சீட்டில் தான். நான் அவர் மேலே சாந்துக்கின்னு அவர் என் மேலே சாந்துக்கின்னு மாற்றி மாற்றி அப்படியே. பையன் வந்திருந்தான்னா தனித்தனியாக இருந்திருப்பான். அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு இது.
இந்த இது டிவிக்கு போயிட்டு வந்த பிறகு எல்லாரும் அந்த ஊர்ல பார்த்துட்டு கால் மேல கால் பண்றாங்க. என் பெரியம்மாவும் என் தங்கச்சியும் போயிட்டு வந்துக்கிறாங்க டிவில, என் பெரியம்மாவும் என் தங்கச்சியும் டிவிக்கு போயிட்டு வந்தாங்கன்னு ஃபோன் பண்ணி எல்லாரும் ஸ்டேட்டஸ் எல்லாம் போட்டுக்கிறாங்க.
ஆ
எங்கள் பேரமாரு நான் போனதுக்கு என் பேரமாரு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
இங்க
ஆயா நீ படிக்கணும்னு அவசியம் இல்லை ஆயா, திறமை தான் காரணம் ஆயா. திறமை இருந்தால் எங்கள் பேரனுங்க காலேஜ் படிக்கிறானுங்க ரெண்டு பேரும்,
காலேஜ் படிக்கிறாங்க. அந்த பெரிய அண்ணன் வந்தான்ல, அவங்க பசங்க ரெண்டு
ஆ
பெரியவங்க வீட்டு பசங்க காலேஜ்.
பேருமே காலேஜ் படிக்கிறாங்க. யூடியூப்ல பார்த்து இந்த ஆயா எங்க ஆயா மாதிரி யாருமே வரமாட்டாங்க, எங்க ஆயா சூ ம் எங்க ஆயா
ஆ அப்படிலாம் சொன்னாங்களா?
ஆ எங்கள் பேரனுங்க பெரிய பேரனுங்க
ஆ
ஃபேன்ஸ்லாம் அம்மாவுடைய ஃபேன்ஸ்லாம் வந்து இங்க வீட்டாண்டியே கையை குத்துட்டு
ஓ, அப்படிலாம் வந்தாங்களா?
ஆ வந்து
ஓ வந்தாங்க.
ஆ ஆ
உள்ள அந்த அம்மா சொல்லி
அம்மாவுக்கு
வீட்டுக்குலாம்
அனுப்பிச்சாங்களாம்,
அம்மாவுக்கு
வந்தாங்களா?
அது மேடம் சொல்லி அனுப்பிச்சாங்களாம்,
தெரிஞ்சவங்க இங்க வந்து
ஆ
அந்த அம்மா வந்து அங்கே இருக்கிறாங்கோ,
ஆ
அட்ரஸ் எல்லாம் சொல்லி
நீங்கள் போயிட்டு வாங்கோ அண்ணு.
ஆ வந்து பார்த்து.
ஏம்மா அந்த
ம் அன்னைக்கு ஷோ
ஆ
vijay
முடிஞ்சதுமே
ஆ
நீங்கள் போயிட்டு வந்தீங்களா, அந்த பேனர் ஒன்று வைங்க அப்படின்னு சொன்னார் அப்படின்னு
ஆ ஓ, அவ்வளோலாம் பண்ணாங்களா?
ஆ அப்படிலாம் வந்து சொல்லிட்டு
சொன்னார்.
சரி சரி.
போனாங்க.
ஆ
சரி ஐயா வைக்கிற ஐயா, இடம் தான் எடுக்க சொல்கிறாங்களா ஐயா, நான் எங்கே வைக்கிறது அப்படின்னேன். சரி அதான் நிலம் ஒன்றுக்குது,
எல்லாரும் எங்க வீட்டுல போய் வந்த மாதிரி இருந்தது. நம்ம வீட்டுல ஒருத்தர் போனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்தது.
அந்த மாதிரி அவங்க பேசியிருக்காங்க அங்க.
அன்னைக்கு ஃபுல்லாவே ஒரு நூறு காலு ஒரு நூறு பேர் கிட்ட வந்துட்டாங்க.
ஆ ம்
அதான் நிலம் கொஞ்சம் இருக்குது, விற்றுடலான்னு பார்க்குறேன். ஊரில் வீடு இருக்குது, அடமானம் வச்சுட்டு இருக்கிறேன், அதை விற்றுடலான்னு பார்க்குறேன். கொஞ்சம் கடன் இருக்குது. ஒரு பையனுக்கு வந்து ஒரு வீடு கொடுத்துட்டு பொண்ணுங்களுக்கு வந்து இதுக்கும் வீடு வாசல் இல்லை, இதுக்கு ஒரு மனை அதுக்கு ஒரு மனை கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி கொடுத்துடலாம் நம்ம நல்லா இருக்கும் போதே.
உங்க மனசு போலவே உங்களுக்கு எல்லாமே நல்லபடியா அமையும். இவ்வளவு நேரம் எங்க கூட வந்து பேசி உங்களோட எல்லா எக்ஸ்பீரியன்ஸும் ஷேர் பண்ணிக்கிட்டது ரொம்ப நன்றி.